பொதுவாக நம்முடைய செயல்களுக்கு, நம்மால் முடிந்தவற்றிற்கு, நம்மால் முடியாதவற்றிற்கு, நாம் செய்ய இயலாதவற்றிற்கு, இப்படி பல விஷயங்களுக்கு வந்து பிறரை குறை சொல்லுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய பழக்கமாகவே பலரும் வைத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு யாருமே விதிவிலக்கல்ல. நூற்றில் வந்து தொண்ணூறு பேர் வந்து அப்படி பண்ணிகிட்ருக்கோம். நானும் செய்கிறேன், நீங்களும் செய்வீர்கள். அதாவது நம்மளால் ஒரு வேலை முடியலைனாக்க அதற்கு காரணம் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க தான், நம்முடைய நண்பர்கள் தான், இல்லை குறிப்பிட்ட ஒரு நபர் தான். ஒரு விஷயத்தை வந்து வாழ்க்கையில் அடைய முடியவில்லை என்று அடைய முடியவில்லை என்று சொன்னால் பிறர் தான் காரணம். இப்படி பல விஷயங்களுக்கும் பிறரை குறை சொல்லுவது, பிளேமிங் அதர்ஸ், ஒரு பெரிய பழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அதனால் எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதில் அது உண்மையாக கூட இருக்காது. ஏனால் நம்முடைய முடிந்ததும் முடியாதும் நம்முடைய ஆற்றல்கள் நம்முடைய செயல்களை பொறுத்தது தவிர பிறரை பொறுத்ததல்ல. பிறரை பழி போடுவது அப்படிங்கிறது ஒரு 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 எஸ்கேபிசம். நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விலகிக்கொள்ள நாமே எடுத்துக்கொள்ள ஒரு முயற்சி தான். பாருங்கள்.